Hi friends, வணக்கம். Welcome back to Manick Vision TV. Manick Vision TV உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா Kerala Lottery Guessing Numbers 26ஆம் தேதி என்ன ரிசல்ட் வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நண்பர்களே, Kerala Lottery Guessing Numbers 50-50 Lottery FF 130வது குழுக்கள் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன கெஸ்ஸிங் கொடுக்குறோம் அப்படின்னா 3 டிஜிட் நம்பர்ஸ் தான் நம்ம கொடுக்குறோம். 3 எண்கள் இது கேரளா லாட்ரியில். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இதை பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன கெஸ் கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி 25/2/2025 வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிசல்ட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஸ்ரீசக்தியில் 479 575 அடிச்சிருக்காங்க. டபுள்ஸ், அழகான டபுள்ஸ் அடிச்சிருக்காங்க. சூப்பராக. நம்ம என்ன கெஸ் கொடுத்துருக்கோம், நீங்கள் கமெண்ட்ஸில் என்ன கொடுத்துருக்குறீங்க அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று போட்டிருக்கோம் நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு சப்ஸ்கிரைப் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். உங்களோட ஆதரவு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஆதரவு கொடுக்கும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே வந்து சேரும்னு சொல்லிட்டு நான் என்ன கெஸ் கொடுத்துருக்கேன் அப்படின்னு ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு வந்துடலாம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நம்ம 7 வந்து பார்த்தீங்க அப்படின்னா பி போர்டில் 100% சூப்பராக பாஸ் ஆயிடுச்சு. ரெண்டாவது நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3க்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான ஒரு சான்சஸ் கொடுத்துருந்தோம். இது 3 வந்து வரல. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டு நம்ம சக்ஸஸ் பண்ணி கொடுத்தாச்சுங்க. அதே மாதிரி கனெக்ஷன் நம்பர்ஸில் ஒரு நம்பர் கண்டிப்பாக சான்ஸ் இருக்குன்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஒரு நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக 5 பாஸ் ஆகிருக்கு. ஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 9 இதில் ஃபோக்கஸ் பண்ணோம். ஆனால் 5 வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் ஆகிருக்கு. ஒரு நம்பர் சூப்பராகவே வந்துருச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்ட்லேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 7க்கு அதிகப்படியான ஒரு சான்சஸ் சொல்லியிருந்தோம். 7 வந்து பார்த்தீங்க அப்படின்னா தட்டி தூக்கியிருக்குங்க, எந்த ஒரு மாற்றம் இல்லாமங்க. அதே மாதிரி இங்கே இதோட காம்பினேஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னாக்க கிட்டத்தட்ட 5 7ஓட காம்பினேஷன்ஸும் இங்கே இருக்குது. நம்ம ஃபோக்கஸ் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா 747 நான் முன்னாடியே கொடுத்துருந்தேன், 7ஓட சான்சஸ் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி கால்குலேஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7 வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நடுவில் தான் பாஸ் ஆகிருக்கு. பி போர்டில் இங்கேயும் நம்ம பி போர்டில் தான் 7 அதிகமாக கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட ஓவராலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த காம்பினேஷன் நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக பாஸ் ஆயிருக்குங்க. இங்கே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 7 5ஓட காம்பினேஷன் அருமையாக கொடுத்துருக்குறோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 75 375 சூப்பராக பிசி நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. பிசி கேரண்டி நம்பர் வின் ஆகிருக்கு, எந்த ஒரு மாற்றம் இல்லாமங்க. ஸோ டிஃப்ரெண்ட் கால்குலேஷனில் அடிக்கிறாங்கன்னு சொன்னால் இதுதான் டிஃப்ரெண்ட் கால்குலேஷனாக வந்திருக்கு. அருமையான நம்பராக சூப்பராக 75 கொடுத்து பாஸ் பண்ணியிருக்கிறோம். பிசியில் சூப்பராக பாஸ் ஆகிருக்குங்க, எந்த ஒரு மாற்றம் இல்லாமங்க. அதே மாதிரி இங்கேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 7 5ஓட காம்பினேஷன் 75 பிசியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டேரக்ட் வின் கொடுத்துருக்கோம், எந்த ஒரு மாற்றம் இல்லாமல் 100% அருமையாக. ஸோ ஓவராலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க பிசியில் வச்சுருந்தாலும் சரி, இல்லை ஏபி பாக்ஸ் நம்பராக வச்சுருந்தாலும் 75 அருமையாக பாஸ் ஆகிருக்கு.
பிசிலையும் அழகாக பாஸ் ஆகிருக்குங்க. இன்றைக்கி ஒரு கேரண்டி கொடுத்துருக்கோம், நாளைக்கு இதோட ஃபுல் நம்பரும் கொடுக்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கையோட நீங்கள் என்ன கெஸ் கொடுத்துருக்குறீங்க அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டைம் ட்ராவல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 5ஓட காம்பினேஷன் கொடுத்துருக்காருங்க. 5 வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் சூப்பராக பாஸ் ஆகிருக்குங்க. அதே மாதிரி சி போர்டும் அழகாக வின் அடித்து கொடுத்துருக்கிறார். அடுத்து ஃபிரோஸ்கான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 7 ரெண்டு நம்பருமே கொடுத்துருக்காருங்க. அது மட்டும் இல்லாமல் சி போர்ட்லேயும் சக்ஸஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. இவரோட ஓவரால் சக்ஸஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10% ரிசல்ட் கொடுத்துருக்காருங்க. உண்மையுமே அருமை நண்பா, thanks நண்பா. அடுத்து செந்தில்குமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 5 ஏ போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். மைதீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 5ஓட காம்பினேஷன் போர்டு யூஸ் பண்ணியிருக்காருங்க. உண்மையிலே சூப்பர். மணிகண்டன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7 பி போர்டில் அழகாக பாஸ் பண்ணியிருக்கார், பி வின்னு கொடுத்துருக்காருங்க. அடுத்து நிவாஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5ஓட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக யூஸ் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி 7ஓட காம்பினேஷனும் யூஸ் பண்ணியிருக்காரு. அடுத்து அப்துல் ஹக் வந்து பார்த்தீங்கன்னா 988 கொடுத்துருக்காரு. சுமங்கரி வந்து பார்த்தீங்கன்னா 748 கொடுத்துருக்காங்க, 7 போர்டில் இருக்குது. சந்திரசேகர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் 7 பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க, அழகாக வின் ஆயிருக்கு. Thanks நண்பா. அடுத்து கார்த்திக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7 பி போர்டில் அழகாக வின் அடித்து கொடுத்துருக்காரு. செல்லதுரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 678 கொடுத்துருக்காரு, 7 பி போர்டில் அழகாக பாஸ் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவரும் பார்த்தீங்க அப்படின்னா 75 அழகாக வின் அடித்து கொடுத்துருக்காரு, பிசி போர்டு. ரொம்ப நன்றி நண்பா. சிவசக்தி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 7ஓட காம்பினேஷன் போர்டு கொடுத்துருக்காருங்க. உண்மையாலுமே பாக்ஸ் நம்பராக இருந்தால் சூப்பராக வின் ஆயிருந்திருக்கும். நல்ல ஒரு கெஸிங் தான் கொடுத்துருக்கீங்க, நன்றி நண்பா. ஜிவி எம்ராய் வந்து பார்த்தீங்கன்னா 104 கொடுத்துருக்காருங்க. அசில் அப்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 810 600 765 கொடுத்துருக்காருங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7 5ஓட காம்பினேஷன் சூப்பராக வின் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சி போர்டு டேரெக்டாக வின் அடிச்சு கொடுத்துருக்காரு. சிவகுமார் சிவா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு நாளுமே அவரோட ஆல் போர்டு சூப்பராக பாஸ் ஆகிட்டு இருக்குங்க. இன்றைக்கி 5 வின் அடிச்சு கொடுத்துருக்காருங்க. நன்றி நண்பா. அடுத்து இளங்கோவன் செல்லம்மாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் 5 பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. 7ஓட காம்பினேஷனும் யூஸ் பண்ணியிருக்காருங்க. நன்றி நண்பா. அடுத்து எஸ் துரைராஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 சி போர்டில் டைரெக்டாகவே வின் அடித்து கொடுத்துருக்காருங்க. நன்றிங்க. அடுத்து அழகு சங்கர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 786 கொடுத்துருக்காரு, 7 பாஸ் ஆகிருக்கு. சிராஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 043 கொடுத்துருக்காரு. மீரா மொஹைதீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7ஓட காம்பினேஷன் போர்டு கொடுத்துருக்காருங்க. உண்மையில சூப்பர். பி தோஹித் வந்து பார்த்தீங்கன்னா 024. விஜயகுமார் வந்து பார்த்தீங்கன்னா 513 கொடுத்துருக்காருங்க. 5 ஏ போர்டில் வின் ஆயிருக்கு. அடுத்து குட்டிமா குட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 980 கொடுத்துருக்காங்க. ராஜாபுதீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 ஏ போர்டில் சக்ஸஸ்ஃபுல்லாக வின் அடிச்சு கொடுத்துருக்காரு. அடுத்து வினோதாஜி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7ஓட காம்பினேஷன் கொடுத்துருக்காருங்க. உண்மையாலுமே அருமை. Thanks friends, thanks for your comments. Comments கொடுத்த அனைத்து அன்பு உள்ளவங்களுக்கும் ரொம்பவே நன்றி. நிறைய பேர் எஸ் கொடுத்துருந்தீங்க, சப்போர்ட் எஸ்னு கொடுத்து சப்போர்ட் பண்ண அனைத்து அன்பு உள்ளவங்களுக்கும் ரொம்பவே thanks சொல்லிட்டு, மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு ஷேர்லேருந்தும் நிறைய கமெண்ட்ஸ் வந்துட்டு இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய புதுசு புதுசாக கமெண்ட்ஸ் வந்துட்டு இருக்காங்க.
ரிப்பீட்டட் கமெண்ட்ஸும் கொடுத்துட்ருக்கிறீங்க. ரொம்பவே நன்றி கமெண்ட்ஸ் கொடுத்து சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கொடுக்குற ஒரு ஷேர்லேருந்து புதிய ஃப்ரெண்ட்ஸ் வந்தாங்கன்னா கண்டிப்பாக அங்கேருந்து கமெண்ட்ஸ் வந்தது அப்படின்னா கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு ஆதரவு கொடுங்க. உங்களோட ஆதரவு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆதரவு கொடுக்கும்போது மறக்க வேண்டாம், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி நோட்டிஃபிகேஷன் வர வச்சுக்கோங்க நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி, அதாவது இன்றைக்கி மீன்ஸ் 50-50 லாட்ரியில் A and B and C number என்னென்ன வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு பார்த்தோம்னா 6 4 ஏ போர்டில், பி போர்டில் 2 8, சி போர்டில் 7 0 வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க என்னோடய கால்குலேஷன் அந்த நம்பர். உங்களோட கால்குலேஷன் நம்பர் இருந்துன்னா தாராளமாக எடுத்து யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா அவாய்ட் பண்ணிடுங்க. அதே மாதிரி இன்றைக்கி பவர் நம்பர்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா 2க்கும் 6க்கும் அதிகப்படியான சான்சஸ் இருக்குது. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னாக்க கிட்டத்தட்ட ரெண்டு ரிசல்ட்லேயும் பார்த்தோம்னா 2ம் 6ம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் வரதுக்கு உண்டான சான்சஸும் இருக்குங்க. அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது பவர் நம்பராகவும் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி முக்கியமான நம்பர் 5 வந்தால் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4 நாள், கிட்டத்தட்ட 4 டேஸ் 4 நாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 வச்சு செய்வாங்க. அதனால் 5 மேலே ஒரு ஃபோக்கஸ் இருக்கட்டும். அதுக்காக 5ங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இம்பார்ட்டன்ட் நம்பராக கொடுத்துருக்குங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா புது முயற்சியில் கனெக்ஷன் நம்பர் எடுத்தாச்சு. கிட்டத்தட்ட இந்த ஓவரால் கால்குலேஷன்லேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்குள்ள நம்பர் அமைக்கிறதுக்கான சான்சஸ் தான் 99% இல்லைங்க, 100% இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுவோம். இதோட மிக்சிங் கால்குலேஷன் எப்படி கொடுத்துருக்கோன்னு பார்க்கலாம் வாங்க. இதோட mixing calculation ABC 3 digit numbers வந்து பார்த்தீங்க அப்படின்னா 627, 480, 282, 786, 546, 527 அமைகிறதுக்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 796 வர்றதுக்குண்டான சான்சஸ் அதிகம். அதே மாதிரி 2 வர்றதுக்குண்டான சான்சஸ் அதிகமாக இருக்கிறதுனால 282க்கும் ஒரு சான்ஸ் கொடுக்கலாம். அது ஒரு பிக் சான்சஸாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் எந்த நம்பர் நீங்கள் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த நம்பரை பாக்ஸ் ஆப்ஷன்ஸாக எடுத்துக்கோங்க, மறக்க வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி 3 டிஜிட் நம்பர் என்னோடய கால்குலேஷனில் இல்லாத நம்பர் உங்ககிட்ட இருக்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருக்க நண்பர்களே, கண்டிப்பாக நம்மளோட நண்பர்களுக்கு பயன்படும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி பார்க்குற பவர் நம்பர் 665. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 டபுள்ஸ் கொடுத்துருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 6 டபுள்ஸ் அமைகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10% சான்சஸ் சொல்லலாம். ஏன்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் 6 வரதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா 665, அதே மாதிரி 702 வரதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ், 860 வரதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸும் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்க என்னோட இம்பார்ட்டன்ட் நம்பர் நான் முன்னாடி உங்களுக்கு ரவுண்ட் பண்ணி கொடுத்தாச்சு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் எந்த நம்பர் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த நம்பரை பாக்ஸாக எடுத்துக்கோங்க, வாய்ப்புகள் இருக்குது. இதே மாதிரி பவர் நம்பர் உங்களுக்கு தெரிஞ்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க நண்பர்களே. பவர் அப்படின்னு டைப் பண்ணிட்டு நம்பரை அனுப்பிச்சி விட்ருங்க. அடுத்து இன்றைக்கி ஆல் போர்டில் நம்ம முன்னாடியே பார்த்தா சொல்லிட்டோம், பவர் நம்பரில் கொடுத்துருக்கிறத தான் ஆல் போர்டில் கொடுத்துருக்கோம். 6 2 ஆல் போர்டில் வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. இதை மிங்கிள் பண்ணி வருதுன்னு சொன்னால் 4 வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குங்க. இப்போ இந்த 3 நம்பரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்பர். இந்த நம்பரே வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டாக வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸும் இருக்குது. 624ஆக வரலாம், இல்லை 264ஆக வரலாம், இல்லை 426ஆகவும் வரலாம். ஸோ இந்த காம்பினேஷன் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால் கண்டிப்பாக அந்த ரெண்டு நம்பரில் ரெண்டு நம்பர் பாஸ் ஆகிறதுக்குண்டான சான்சஸ் இருக்குங்க. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது கேலண்டர் கெஸ். கேலண்டர் கெஸ் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேதி 26/2/2025 தேதிப்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 847 காம்பினேஷன், 829 காம்பினேஷன் வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. இந்த ரெண்டு நம்பருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இம்பார்ட்டன்ட் நம்பர். ஒரு டிஃப்ரெண்ட் கால்குலேஷனில் வர நம்பராக இருந்தால் கேலண்டர் கெஸ் படி 829 வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த நம்பரை ஒரு இம்பார்ட்டண்ட்டாக கொடுக்குறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இங்கேருந்து எடுத்து கொடுத்துருக்க இம்பார்ட்டன்ட் நம்பர் 282, 786. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 665. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 246ங்கிற ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட இந்த 4 நம்பருக்குள்ளே ரிசல்ட் அமைகிறதுக்குண்டான வாய்ப்புகள் 99% இருக்குது. ஸோ அதனால் இதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி அடையலாம். மறக்காமல் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் எஸ்ன்னு கொடுத்துருங்க. மறக்காமல் லைக் பண்ண மறக்க வேண்டாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ண மறக்க வேண்டாம். அடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது ஏபிபிசி ஏசி கேரண்டி நம்பர். இந்த கேரண்டி நம்பர் இன்றைக்கி ஒரு கேரண்டி கொடுத்துருக்கோம். ஸோ அதே மாதிரி கண்டிப்பாக நேற்று ஒரு கேரண்டி கொடுத்தோம், இன்றைக்கி ஒரு கேரண்டி கொடுக்கலாம் அப்படிங்கிறனால 66 22 டபுள்ஸ் நம்பர்ஸ் 66 22 78 52 80 27 47 60 65 87 வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இங்கே காம்பினேஷன் பண்ணி கொடுத்துருக்க நம்பர்ஸை வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி அதை யூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குங்க. 87ங்கிறத பற்றி பார்த்தீங்க அப்படின்னா 78ஆக காம்பினேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 87 87 கொடுத்துருக்கோம். ரெண்டு நம்பர் ரெண்டு இடத்துல கொடுத்துருக்கோம். ஸோ ரெண்டுமே எடுத்துக்கலாம். இது வந்துட்டு இதை மாற்றணும்னு சொன்னால் ஒரு நம்பர் மாற்றலாம். 78ஆக இருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 24ஆக மாற்றலாம் நண்பர்களே. ரெண்டு நாலுக்கும் ஒரு சான்சஸ் இருக்குது. இல்லை ரெண்டு ஆறாக கூட வச்சுக்கலாம். ரெண்டு ஆறுக்கும் ஒரு சான்சஸ் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ஆறுமே இம்பார்ட்டன்ட் நம்பர் தான். 8 7 இம்பார்ட்டன்ட், 66 இம்பார்ட்டண்ட்டாக இருக்க வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதே மாதிரி 6 5ஓட காம்பினேஷன் வர்றதுக்குண்டான சான்ஸ் இருக்குது. அப்போ இந்த நம்பருக்குள்ளே கனெக்ட் ஆகி வர்றதுக்குண்டான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதுனால இந்த நம்பரில் எந்த நம்பர் சூஸ் பண்ணாலும் பாக்ஸாக எடுத்துக்கோங்க, நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க என்னோடய கணக்கு வழக்கில் இல்லாத நம்பர் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க. எவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்து சப்போர்ட் பண்ண அனைத்து அன்பு உள்ளவங்களுக்கு ரொம்ப நன்றி. Thanks for support. இந்நாள் பொன்னாளாக என் இனிய வாழ்த்து சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Manick Vision TV. Thank you friends. Bye bye friends.